உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் July மாதத்தினுடைய மாத ராசி பலன்களை நாம் இப்போது காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமாக இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்றன. இந்த ஆங்கில மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு ஆனி மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த நாட்கள் வருகிறது. அதே போல் இந்த மாதத்திலே இந்த இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்ற பொழுது அதை எப்படி சமாளிப்பது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த வகையிலே கொஞ்சம் பிரச்சனை வருகிறது என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் மிக முக்கியமான கிரகமாக சனி பகவான் வக்கரமாகின்றார். சனி பகவான் வக்கிரம் அந்த இருந்த இடத்திலே வக்கிரம் பெறுகின்றார். ரெண்டாம் தேதி வக்கிரமாகிறார். அதே மாதிரி இந்த மாத துவக்கத்திலேயே புதன் வக்கரபலம் அடைகின்றார். வக்கரபலம் ரிவர்ஸில் மறுபடியும் மேலே போகிறார். கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிறார் இந்த மாதத்திலே. ஆனால் இந்த வக்ர பலன்கள் எப்படி இருக்கின்றது, இந்த மாத ராசி பலன் ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மை செய்கின்றது என்பதை இப்பொழுது காணலாம். துலாம் ராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த மாதத்துடைய ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் வந்து இப்போ ரொம்ப வலிமையாக ஆட்சி பலம் அடைந்து அமர்ந்திருக்கிறார். அது உங்களுக்கு ரொம்ப யோகமான ஒரு நேரம். கண்டிப்பாக வந்து இந்த சுக்கிரன் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஆட்சி பலத்திலே இருக்கிறார். மிகுந்த வலிமையோடு உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலத்தில் இருக்கிறார். அது எட்டாம் இடத்துல இருக்கிறார். எட்டாம் இடம் என்பது ஒரு முக்கியமான ஒரு வீடு. அந்த வீட்டில் ஆட்சி பலம் அடைகிறார். இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு போகிறார். அங்கே குருவோடு போய் இணைகிறார், சூரியனோட இணைகிறார். பொதுவாக சூரியன் வந்து பதினேழாம் தேதியே அங்கேருந்து கிளம்பிடுவார். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு வந்துடுவார். இப்போ குருவோட இணைகின்றார் அந்த இடத்துல. அதுவும் உங்களுக்கு நல்லது தான். ஆனால் எட்டாம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலம் அடைகின்ற பொழுது இந்த மாதத்திலே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா, எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, எந்த விஷயத்தில் நீங்கள் நுழைஞ்சாலும் அங்கே ஜெயிச்சுட்டு வெளியே வந்துடும்ன்ற ஒரு குறிக்கோளோடு இருப்பீங்க. ஒன்றுக்கு ரெண்டு செலவு பண்ணாலும் பரவாயில்ல, அந்த காரியம் நடந்துடணும். ஆனால் அதே நேரத்தில் அந்த செலவு செய்வதற்கு உங்கள்கிட்ட பணம் இல்லாட்டாலும் யாருனாலும் உதவி செஞ்சு உங்களுக்கு அந்த காரியத்தை ஜெயிச்சு கொடுத்துருவாங்க. அதாவது நீங்கள் சாதிச்சுட்டு வந்துடுவீங்க. அதே நேரத்தில் நிறைய ஒரு பண வரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இடம் உங்களுக்கு எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடத்தில் அமர்ந்து அங்கே இருந்து ரெண்டாம் பார்வை ரெண்டாம் வீடை பார்க்குறாங்க ஏழாம் பார்வையாக. சுக்கிரன் ஏழாம் பார்வையாக உங்கள் வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக தன வரவுகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு காரியம் நீங்கள் செய்யணும் முடிவு எடுத்துட்டீங்க, அதை செஞ்சு தானே ஆக வேண்டி இருக்குது. அப்போ பணம் வேணும் இல்லையா? முக்கியமாக எல்லாத்துக்கும் பணம் தான். இப்போ பணம் இருந்தால் தான் தைரியம், பணம் இருந்தால் தான் உங்களுக்கு வாழ்க்கை, பணம் இருந்தால் தான் நெஞ்சு நிமித்தி நடக்கக்கூடிய ஒரு தோரணை. பணம் இல்லைன்னா நீங்கள் கூனி குறுகி ஒருத்தரை எதிர்த்து நேராக பார்க்கற கூட நம்ம சக்தி இல்லாதவராக நாம் இருப்போம். நம்மளை தீர்மானிப்பது இப்போது பணமாக தான் இருக்குது இன்னைக்கு உலகம். ஆனால் இன்னைக்கு இந்த மாதம் உங்களுக்கு பண புழக்கம் நிறைய இருக்கும். அதனால் நீங்கள் நெஞ்சு நிமித்தி நடக்கலாம். எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் அதை சாதித்து கொடுப்பதற்கு பக்கபலமாக உங்களுக்கு நிச்சயமாக அந்த சுக்கிரன் உதவியாக இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் மிகுந்த வலிமையோடு உங்களுக்கு சக்தி படைத்தவராக விளங்கி கொண்டிருக்கின்றார். உங்கள் வாக்குஸ்தானத்திற்கு பார்வை விழுவதால் நீங்கள் சென்று வெளியிலே உதவி கேட்க கேட்கின்ற இடங்களெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அல்லது ஒரு காரியத்தை சாதிப்பதற்காக பெரிய மனதில் எடுத்து நாடி எங்களுக்கு அதை செய்து கொடுங்கள் என்று கேட்டாலும் அதுவும் நடக்கும். அந்த காரியம் நடந்துட்டாலே உங்களுக்கு வந்து அதிலிருந்து வருமானங்கள் வர ஆரம்பிச்சிடும். அதனால் கண்டிப்பாக ஒரு சாத்தியமான விஷயங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குது. உங்கள் லாபஸ்தானத்தில் தனசனாதிபதி உட்கார்ந்திருக்கார். தனசனாதிபதி பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ உங்கள் கையிருப்பு குறையக்கூடாது, கையிருப்பு அப்படியே இருக்கணும். இன்னும் மேற்கொண்டு பணம் வருவதற்கான வேலையை சுக்கிரன் பார்க்கிறார். செவ்வாய் வந்து கையிருப்பை கரைக்காமல் பார்த்துக்கணுன்றது அவருடைய விதியாக இப்போ பார்த்துட்டு இருக்கார். குடும்பக்காரகன் குடும்பத்திற்கு என்ன தேவை என்பதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் போய் உட்கார்ந்து பார்க்கிறார். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். நீங்கள் யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கை நிறைவேற்றுவதற்கு என்னென்ன தேவையோ அத்தனை உதவியும் செய்வார். அந்த வாக்குறுதியை கண்டிப்பாக அவர் கெடுக்க மாட்டார். அதனால் நிச்சயமாக நீங்கள் எந்த விஷயத்திலும் தைரியமாக இறங்கலாம். பணம் வரக்கூடிய விஷயங்களை தைரியமாக இறங்குங்க. அதே மாதிரி எந்த விஷயத்தை பேசினாலும் உங்களுக்கு நன்மை இருக்குதா லாபம் இருக்குதா அப்படிங்கிறதுல கவனமாக இருங்க. ஏன்னா அதில் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியாக முடியும். நீங்கள் ஒரு காரியத்தில் இறங்கி அதில் உங்களுக்கு வருமானம் இல்லை, உங்களுக்கு சார்ந்தவங்களுக்கு தான் வருமானம்னா அந்த காரியம் வந்து வெற்றியாக அடையாது. சரிங்களா? அவங்களுக்கு வெற்றியை தேடி தருவதற்கு இப்போ கிரகம் வேலை செய்யாது, உங்களுக்கு மட்டும்தான் வெற்றியை தேடித்தரும். அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருங்க. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். மாணவ மாணவிகள் கல்வியிலே மிகுந்த சிறப்போடு செல்வாக்கோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வண்டி வாகனங்கள் வாங்குவது கொடுப்பது விஷயங்களிலே கொஞ்சம் முன்னெச்சரிக்கையும் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா நான்கு குடையவன் சனி பகவான் வக்கரம் அடைந்து விட்டார். இரண்டாம் தேதியிலிருந்து வக்கரம் ஆரம்பிக்கின்றது. குறைஞ்ச ரெண்டு மாதத்துக்கு அந்த வக்கரகதி இருக்கும். அப்போ என்ன ஆகுன்னு சொன்னால், தாய் வழி உறவுகள் அல்லது தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். ஏன்னா ராகுவோட சேர்ந்துருக்கிறாங்க, கேதுவோட பார்க்குறாங்க. கேது பார்வையில் சனி நான்கு குடையவன். கேது சனி மூன்று பாவகிரகங்கள் நட்பாக இருந்தாலும் கூட நான்காம் வீடு என்பது ஒரு தாய்க்குரிய வீடு என்று சாதக சாதக ரீதியாக கணிக்கப்படும் பொழுது அந்த நான்காம் வீட்டிற்கு மிகுந்த எதிராக நிற்கக்கூடிய ஒரு கிரகம் இருக்கும் என்றால் அது வந்து கேது தான். நீங்கள் நான்காம் வீட்டில் வந்து ஒரு கேது வந்து உட்கார்ந்துட்டாலோ நான்காம் வீடை பார்த்தாலோ அவர் சொந்த வீடை கட்ட முடியாது. யார் ஜாதகத்திலையுமே சரி, இருக்கிற வீடாக இருந்தாலும் அந்த வீடை விட்டுட்டு வாடகை வீட்டில் போய் இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை தரக்கூடியவர் கேது பகவான். நான்காம் வீடையே அழித்து விடுவார். பூர்வீக சொத்து இருந்தால் அழிச்சிருவார். உங்கள் அம்மா அப்பா சொத்து சேர்த்து வச்சிருந்தா கூட அதை நீ அனுபவிக்க விடாமல் நீங்கள் வாலிப பருவத்திற்கு வருவதற்கு முன்பாகவே அவர் அழித்து விடுவார் பிறவி ஜாதகத்தில் இருந்தால். காரணம் என்னன்னா, நீங்கள் சொகுசா நீங்கள் வாழக்கூடாது, நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் வாழணும், நீங்கள் கஷ்டப்பட்டு சாப்பிடணும். ஏன்னா அந்த நான்காம் வீட்டில் அமர்ந்த கேது வந்து நேரடியாக பத்தாம் வீட்டை பார்ப்பார். பத்தாம் வீடை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ தொழிற்சாலத்தில் கையில் எடுத்துக்கிடுவார். அப்போ என்ன ஆகுன்னு சொன்னால், தொழில் ரீதியாக நீங்கள் நியாயமான முறையில் கடுமையாக உழைத்து நேர்மையான வழியில் சம்பாதிக்கணும். பத்து ரூபா நீங்கள் சம்பாதிக்கிறதுல எவ்வளோ கஷ்டம் இருக்குன்றதை நீங்கள் உணரணுன்றதுக்காக அவர் இருக்கும் சொத்தை அழித்து விட்டு நீங்கள் உருவாக்க வேண்டும் என்பதை உறுதியாக்குவார். ஆனால் நீங்கள் உழைக்கிற உழைப்பின் பயன் உங்களுக்கு கிடைக்குமானா கிடைக்கவே கிடைக்காது. அது உங்கள் எதிர்கால சந்ததிகள் உருவாகுவாங்க இல்லையா, அவங்க தலையெடுத்து அவங்க மேலே வரும்போது அவங்க சம்பாதிக்கும் போது அவங்க நிறைய வீடு கட்டுவாங்க, நல்லா வசதியாக வாழ்வாங்க. அந்த நீங்கள் உழைத்த உழைப்பின் பயனை அவங்களுக்கு கொடுத்துருவார். அந்த மாதிரி இந்த கேதுனுடைய நடவடிக்கைகள் அப்படி இருக்கும். அப்போ அந்த கேது என்னன்னு சொன்னால், இப்போ உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டு அதிபதியோடு இணைந்திருக்கின்ற ராகுவும் சேர்ந்து நான்காம் வீட்டு அதிபதியை பாதிக்கிறாங்க. சனி வக்கரம் அடைகிறார். சனி வந்து பலமாக இருந்தாருன்னா அவரை யாரும் அசைக்க முடியாது. ஏன்னா அவர் சொந்த வீட்டில் இருக்கார். கும்பத்தில் சொந்த வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அங்கு அவர் தான் ராஜா. ஆனால் அவர் வக்கர பலம் அடைகின்ற பொழுது ஒரு மன்னரே இருந்தாலும் ஒரு அரண்மனையில் அவர் உடல் பாதிக்கப்பட்டால் அந்த நிர்வாகம் அங்கே வேற, அங்கே கூட இருக்க வேற ஆள் கைக்கு போயிடும். அவர் ரெஸ்ட்டுக்கு போயிடுவார். அவரால் நிர்வாகம் செய்ய முடியாது.
எந்திரிச்சு நடக்க முடியாத சூழ்நிலைக்கு போயிடுவார் இல்லையா? அந்த மாதிரி அந்த மாதிரி சனி பகவான் வந்து இப்போ வந்து பதட்டத்திலையும் அந்த கிரகம் வைப்ரேஷன்லையும் இருக்கும். இந்த நேரத்தில் வந்து அவரை எளிதாக மற்ற கிரகங்கள் அட்டாக் பண்ணக்கூடிய அளவில் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு இந்த தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தாய் வழி உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சொத்துக்கள் வாங்கும்போது விற்கும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள் வாங்கும்போது விற்கும் போதும் கவனமாக இருங்க. குறிப்பாக அந்த மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள், மருந்து பொருள் விற்பவர்கள், இந்த கால்நடை வளர்ப்பவர்கள், கால்நடை துறையை சார்ந்தவர்கள், கால்நடைக்கு மருந்து மாத்திரை விற்பவர்கள் அல்லது உணவு தானியங்களை விற்பவர்கள், இப்படி எல்லோருமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம் இது. தொழில் சார்ந்து அந்த நான்காம் வீடு என்பது பாதிக்கப்படக்கூடாது. இந்த நான்குக்கு எட்டில் தான் செவ்வாயும் கேதுவும் அமர்ந்திருக்கிறாங்க. முதல்ல வந்து சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் ஆட்சி பலம் அடைந்திருக்கின்ற போது அதே செவ்வாயும் கேதுவும் தான் இருந்தாங்க. அப்போ நல்ல பலன் சொன்னோம். ஆனால் இப்போ சனி அவருடைய தன்மையை கொஞ்சம் இழந்திருக்கிறார். அதனால் அவர் பவர் கொஞ்சம் குறையும் போது, அவர் பவர் நெகட்டிவான வேலைகள் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது மற்ற கிரகங்கள் ஆளுமைக்குள்ளே வந்துடும். அதனால் வந்து இந்த நான்காம் வீடு பாதிக்கப்படும். பொதுவாக அந்த ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கின்ற சனி என்பதால் ஐந்தாம் வீடும் பாதிக்கப்படும். அப்போ அந்த ஆண்கள் தங்களுடைய பிள்ளைகள் குழந்தைகள் விஷயத்தில் கவனம் எடுக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். சின்ன குழந்தைகளாக இருந்தாக்கா உடம்புல அந்த அதாவது விஷக்கடிகள் எதுவும் வந்திருக்கான்னு பார்க்கணும். பச்சை குழந்தைகளாக இருந்தால் கத்திக்கிட்டே இருக்குன்னா என்ன விஷயம்னு பார்க்கணும். எறும்போ பூச்சியோ ஏதாவது ஒன்று கடிச்சிருக்கான்னு பார்க்கணும். உடனடியாக மருத்துவ வேலைகளை செய்யணும். அதே மாதிரி இளம் பிள்ளைகளாக இருந்தால் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு கவனம் தேவை. பழசை கொடுக்கக்கூடாது. அதே போல் பெரிய வாலிப பிள்ளைகளாக இருந்தால் வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது கவனம் தேவை. ஓடியாடி விளையாடும் பொழுது அடிபடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது க கவனம். அது ஆண்களுக்கு. பெண்களை பொறுத்தவரை உங்களது குழந்தைகள் விஷயத்திலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். அந்த இடத்திலே இந்த மாதத்தின் துவக்கத்திலேயே ஒன்பது குடைவன் புதன் வக்கரமாகி வந்து அமர்ந்திருக்கின்றார். அப்படி பார்க்கும்போது இருபத்தி நான்காம் தேதி வரை அங்கே வக்கரமாக இருக்கார். அப்போ இருபத்தி நான்காம் தேதி வரை நீங்கள் கொஞ்சம் பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அங்கே ஏற்கனவே குரு இருக்கார். பதினேழாம் தேதி வரை சூரியன் இருக்கார். பிள்ளைகள் நல்லா பார்த்துக்கிடுவாங்க அவங்க. குரு வந்து புதனோடு சேரும்போது அவர் என்னதான் வக்கரமாக இருந்தாலும் குருவுடைய அனுக்கிரகம் அவங்களை காக்கும். இருப்பினும் அந்த பிரச்சனைன்றது நம்ம சந்திச்சு தான் ஆக வேண்டியிருக்குது. ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை சமாளிக்கக்கூடிய திறமை அங்கே உள்ள கிரக மற்ற கிரகங்களுக்கு இருந்தாலும் கூட பிரச்சனைங்கிற வார்த்தையை ஒன்று வந்துருச்சு இல்லையா? அதனால வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பிள்ளைகள் விஷயத்தில். வீண் செலவுகள் வரலாம், பிள்ளைகள் தேவையில்லாத விஷயங்கள் தலையிடலாம்.
இது மாதிரி ஒரு ஆசிரியரை பயக்கலாம் படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால், அல்லது ஆசிரியருடைய தண்டிப்புக்கு ஆளாகலாம், அல்லது பிள்ளைகள் வேலைக்கு போகிற பிள்ளைகளாக இருந்தால் மேலதிகாரிடத்திலே ஏதேனும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டு வீட்டுக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம், அல்லது ஒரு சஸ்பென்ஷன் ஆர்டரை கொண்டு வரலாம். இப்படியெல்லாம் சில விஷயங்கள் நடக்கும் இந்த நேரங்களில். கொஞ்சம் சம்பாதிக்கின்ற பிள்ளைகளாக இருந்தால் கவனமாக இருக்கணுன்றது அறிவுறுத்த வேண்டியது தாயார் பெற்றோருடைய கடமை. அதே மாதிரி கடன் வாங்கி ஒரு காரியங்களை செய்ய வேண்டாம் இந்த மாதத்தில். இந்த மாதம் என்பது உங்களுக்கு கடனை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டு குடையவன் புதன் வந்து வக்கரபதம் வக்கரகதி அடைந்து ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆறு குடையவன் என்று சொல்லக்கூடிய குருவோடு இணைந்து பார்க்கின்றார். ஆறாம் இடம் எதிரி ஸ்தானம், கடனுக்கு செல்லக்கூடிய இடம், அந்த குருவோடு இணைந்து பார்க்கிறார். அப்போ ஒரு கடனை வாங்கி அந்த கடனால் வரக்கூடிய ஒரு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அதனால் செலவுகள் தான் அதிகரிக்கும். ஏன்னா பன்னெண்டு குடையவன் செலவுக்கு அதிபதியும் புதன் தான். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு பதினேழாம் தேதிக்கு மேலே தான் அவங்க ஒத்துழைப்புகள் தருவாங்க, சரிங்களா? அவங்கள்ட்டையும் கொஞ்சம் செலவு வரலாம், கவனமாக இருக்கணும். தந்தை வழி உறவுகள்கிட்டையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தையார் உடல் ஆரோக்கியத்திலும் நீங்கள் ரொம்ப கவனமாக பார்க்கணும். கொஞ்சம் மருத்துவ பரிசோதனை இருக்கக்கூடிய பெற்றோர்களாக இருந்தால், தந்தை தாயார் இருந்தால் நீங்கள் ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியது இப்போ கட்டாயம், சரிங்களா? அதே மாதிரி தொழில் சார்ந்து உங்களுக்கு பத்து கூடையவன் சந்திரன், அவர் எப்பயுமே சுழற்சியாக இருப்பார். அதை வைத்து மாத ராசி பலன் கணிப்பது என்பது கஷ்டம். அதே நேரத்தில் பத்தாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பத்தாம் இடம் இப்போ காலியாக இருக்குது. பத்துக்கு எட்டில் சனி வக்கரபலம் அடைந்து விட்டார். அதனால் கொஞ்சம் நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் இடையூறுகள் என்பது கண்டிப்பாக இருக்கும். இடையூறுகள் அதே நேரத்தில் நமக்கு சம்மந்தம் இல்லாதவங்க நம்மளுக்கு இடைஞ்சலுக்கு வருவாங்க. ஒரு தொழிலில் நீங்கள் பத்து ரூபா முதல் போட்டு அந்த தொழில் நடத்துனீங்கன்னா உங்களுக்கு வேணும்னே ஒரு ஒம்பது ரூபாய்க்கு ஒருத்தர் கொண்டு வந்து பத்து ரூபாய்க்கு விற்கிற, நீங்கள் ஒரு இடத்துல ஒரு பொருள் விற்கிறீங்கன்னா ஒம்பது ரூபாய்க்கு ஒருத்தர் வந்து பக்கத்தில் விற்றுக்கிட்டு இருப்பார். அப்போ உங்கள் பொருள் தேக்கமடையும். இப்படி போட்டிகள் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. குறிப்பாக வியாபாரிகள், அதே போல் அரசு துறை சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகள், நீதித்துறை சார்ந்தவர்கள், இவங்களுக்கு எல்லாமே தொழில் சார்ந்து சில தொந்தரவுகள் கண்டிப்பாக வரும். ஏன்னா பக்கத்து வீட்டில் தான் புதன் வக்கரமாக இருக்கிறார். அதனால் கொஞ்சம் தொழில் கவனமாக இருக்கணும். தொழிலில் வியாபாரத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவை. தேவையில்லாமல் நம்ம அதிக ஆர்டர் கொடுத்துடக்கூடாது. பிஸ்னஸ் நடக்கும்போது அதிக ஆர்டர் கொடுக்கணும். இப்போ தேவைகளுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும். அதையும் கடன் கொடுத்துட்டா வராது. அதனால் இந்த நேரம்லாம் கடன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை குறைச்சிக்கிறணும். முடிஞ்ச அளவுக்கு கொள்முதலும் சரி, நீங்கள் பணப்பரிமாற்றங்கள் எல்லாமே கையிருப்பை கையில் வைத்து கொண்டு தான் பண்ண வேண்டும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கின்றது. மற்ற அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் இந்த நேரம் என்பது தொழிலில் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். அதே மாதிரி இந்த கலைத்துறை சார்ந்தவர்கள், சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடியவர்கள், உணவுத்துறையை சார்ந்தவர்கள், நெருப்புத்துறையில் வேலை செய்யக்கூடியவர்கள், ஆடை ஆபரணங்கள் சம்பந்தமான துறையில் இருப்பவர்கள், அதே மாதிரி இந்த மேக்கப் சாமான் விற்கக்கூடியவங்க, தயாரிக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப டைம் நல்லா இருக்குது, ரொம்ப யோகமாக இருக்குது. சினிமா துறை, நாடகத்துறை, நடிப்புத்துறை அனைத்துமே சிறப்பாக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இப்போ யோகமான நேரம், அதிக வருமானம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் ஆரம்பிக்கின்ற சில விஷயங்கள் பெரிய அளவில் போய் உங்களுக்கு பேர் சொல்லக்கூடிய வகையில் அமையும். ஏன்னா உங்கள் சுக்கிரன் உங்களுக்கு அதிபதி, அவர் அவர் தான் உங்களுக்கு இப்போ பலமாக, ரொம்ப பலமாக நிற்கிறார். உங்களுக்கு என்ன வேணாலும் கேட்கறதுக்கு தயாராக இருக்கார், கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். அதனால் அவரை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி காணுங்கள். அந்த மகாலட்சுமியினுடைய வழிபாடை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே நேரத்தில் இந்த சுக்கிரன் என்பது மிகுந்த சக்தி வாய்ந்த ஒரு கிரகம், அசுர குரு என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம். நீங்கள் எது கேட்டாலும் உடனே செஞ்சு கொடுக்கணும்னு ஆர்வப்படக்கூடிய ஒரு கிரகம். ஆனால் நம்ம அவரை நாடணும். அவரை நாடினால்தான் நம்மளை செஞ்சு தருவார். அவரை நீங்கள் கண்டுக்கலைன்னா அவர் மதிக்கவே மாட்டார் நம்மளை, சரிங்களா? அதனால் நீங்கள் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதை பொறுத்து அந்த நட்சத்திரத்தை நீங்கள் கவனமாக கையாண்டு அதன் தகுந்த மாதிரி தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ கண்டிப்பாக நல்லா இருக்கும். பொதுவாக சுக்கிரனுக்கென்று ஒரு தெய்வ வழிபாட்டு முறை என்றால் நீங்கள் தாராளமாக நீங்கள் பெருமாள் கோயிலில் போய் மகாலட்சுமியை வழிபாடு செஞ்சாலே போதும். அல்லது அங்கே இருக்க அந்த கருப்பண சுவாமி என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை வழிபாடு செய்தாலே போதும். ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். பொதுவாக அந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து கருப்பணசாமி எப்பயுமே துணையாக இருப்பார். ஏன்னா க துலாம் வீடு ஆண் வீடு. சுக்கிரன் விஷ்ணு குலத்தை சார்ந்த ஒரு தெய்வம். அப்போ அந்த கற்பனை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். உங்கள் வீடு தான் சனி உச்சமாகக்கூடிய வீடு. காவல் தெய்வங்கள் கா காவல் காக்கக்கூடிய ஒரு இடம். காவல் தெய்வங்கள் வந்து உங்கள் வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு வீடு இந்த துலாம் வீடு. அப்போ அந்த காவல் தெய்வங்கள் தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் துலாம். அப்படி பார்க்கும்போது அந்த கற்பனுக்கு வழிபாடு செய்யுங்க, அந்த ஐயனாரை கும்பிடுங்க. அதனால் நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும், தடைகள் விலகும். இப்போ நீங்கள் டயங்கள் கொஞ்சம் சரியில்லை, ரொம்ப கவனமாக இருக்கணும். வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் தேவை. இருந்தாலும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வெற்றிகரமாகத்தான் முடியும், அதில் கவலைப்பட வேண்டாம். தன வருவாய் நல்லா இருக்குது, குடும்பத்திற்கு நல்ல செல்வாக்கு கிடைக்கும். நீங்கள் சென்ற இடங்களில் சிறப்பும் பெயரும் புகழும் கண்டிப்பாக அடைவீங்க.
இதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லாமல் இருக்கின்றது. ஆனால் தொழில் சார்ந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் சொன்ன துறையை தவிர மற்ற எல்லாருக்குமே கொஞ்சம் கவனம் தேவை என்பதை உரைக்கின்றேன். அந்த வெளிநாடுகளில் வாழக்கூடிய நம்ம தமிழ் சொந்தங்கள், சனி வக்கரமாயிட்டார். பொதுவாக சனி வந்து நல்ல நிலைமையில் இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் பிறந்த இடத்தை விட்டு வெளியில் போய் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் மாறும். சில பேருக்கு பணியிடமாற்றம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வேலை செஞ்சுருப்பீங்க, நல்ல மரியாதையோடு இருப்பீங்க. சின்ன அவப்பெயர் ஏற்பட்டுரும். அத்தனை நாள் வேலை செஞ்ச மரியாதை அத்தனை போயிடும். அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி நேரங்களில் கெட்ட பேர் வாங்காமல் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது உங்கள் கடமை. புதிய வேலைகளுக்கு முயற்சிகளை இப்போ எடுக்க வேண்டாம், தள்ளி போடுவது நல்லது. இந்த துலாம் ராசிக்காரர்கள் மேற்சொன்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருந்தால் நிச்சயமாக இந்த மாதம் என்பது உங்களுக்கு இனிதாக முடியும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.